அனி அதை எடுத்து ஸ்டோன்ல.
இப்போ வந்து திருப்பி விட்டுறலாம்.
ரோகு கருகி அதே மாதிரி நல்லா சுட்டாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் சோளத்தை சும்மா சாப்பிட போகிறதில்ல, எலுமிச்சை பழம், மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதில் அதில் தடவி சாப்பிட போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் லீவு, எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து சத்தான சோளத்தை வந்து நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து நான் சுட போகிறதில்ல, நம்ம பசங்களே சுட போகிறாங்க. வாங்க அவங்க எப்படி சுடுறாங்கங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த சோளத்தில் வந்து அதிகமான சத்து இருக்குது. இது வந்து விலை மலிவானது தான். எல்லோரும் வாங்கி சுட்டு சாப்பிடுங்க.
சுட்டும் சாப்பிட்லாம், அவிச்சும் சாப்பிட்லாம்.
நம்ம அவிச்சு சாப்பிட்றதோட சுட்டு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படியே இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், எலுமிச்சை பழம், உப்பெல்லாம் தடவி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஹரி சொல்கிறப்ப நாக்கில் எச்சி ஊறுது.
நாங்கள் மெரினா பீச் போயிருந்தோம் சென்னையில். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சோளம் ஐம்பது ரூபாய்க்கு விற்றாங்க. அதையும் நாங்கள் வாங்கி தான் சாப்பிட்டோம். எங்கள் ஊரில் வந்து ஆறு சோளம் ஐம்பது ரூபா தான்.
அதே நீங்கள் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு விதை வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் நூறு சோளம் எடுக்கலாம்.
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதை பண்டம் போட சீசனு தான் இது. எல்லா வயக்காட்டில் எல்லாம் தண்ணி கிடக்கும், வரப்புல எல்லாம் நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம வந்து அவிச்சு சாப்பிடலாம், சுட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படுறப்போ போய் நம்ம ஒடிச்சிட்டு வந்துக்கலாம்.
பெரியம்மா வாங்க டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம்.
வா ஹரி சுட்டுருவோம்.
இப்போ எல்லாம் அடிக்க வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். தீ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போடக்கூடாது, மிதமான தீ தான் போடணும். அப்பப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணும்.
ம் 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 ம்
இதுக்கு முன்னாடி எல்லாம் ஹரி மரவள்ளி கிழங்கெல்லாம் வீட்டில் அவிச்சு கொடுக்க லேட்டாகும். அப்போ என்ன பண்ணுவோம், வீட்டில் சாப்பாடு குழம்பெல்லாம் அடுப்பில் இருக்குமா, அப்போ நாங்களே போட்டு சுட்டு சாப்பிட்றது. அந்த மாதிரி சோளம்லாம் அப்போ சுட்டு சாப்பிட்டோம். இப்போ எல்லாம் பிள்ளைங்க வந்து அவிச்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த தோவை வந்து நாங்கள் பிடிச்சி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்குறோம். அது நல்லா தீயை வந்து அளவான தீயில தான் வந்து சோளத்தை சுட்டு எடுக்க போகிறோம். தோவை பிடிக்குது, அதுக்காக அங்கே தள்ளி வச்சுக்கோங்க.
வேகமாக பாருங்க, பரபரப்பா. பல் பல்லு பண்ண பண்ண அரிக்குது, வேகமாக கொண்டாங்க.
கொண்டாங்க, நான் உடச்சி வைக்கிறேன். என்னங்க
சரி, உனக்கு சோளம் சுட்டு சாப்பிட்டா பிடிக்குமா, அவிச்சு சாப்பிட்டா பிடிக்குமா?
சுட்டு சாப்பிட தான் பிடிக்கும்.
பீச்சிலெல்லாம் சுட்டு தானே தர்றாங்க.
ம்
அன்றைக்கி எங்கேயோ ஒரு பீச்சுக்கு போனோம்டா, எங்கடா அந்த இங்கே மல்லிப்பட்டத்துக்கு பக்கத்தில்,
மல்லிப்பட்டினமா அது
மல்லிப்பட்டினம்
அங்கேயே நாற்பது ரூபா.
ஜெயராட்ரா ஹரி.
அங்கேயே ஒரு சோளம் நாற்பது ரூபா.
ஒரு சில சோளம் வந்து நல்லா பெருசாக இருக்கான அது டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நாட்டு சோளத்தில் உள்ள டேஸ்ட் அதில் இருக்க மாட்டேங்குது.
ம் அது ஹைப்ரிடு.
ஆமாம் ஆமாம். அனி அதை எடுத்து ஸ்டோன்ல
இப்போ வந்து திருப்பி விட்டுறலாம்.
ரோகு கருகிட்டு
இல்லை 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 இல்லை, அளவான தீயில போடுங்க.
இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி விட்டுட்டு இருந்தோம்னா கருகாது.
அப்பா ரெடி ஆகிட்டா?
ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க.
அதே மாதிரி அங்கே போய் பொறிச்சு பொறிச்சு கீழே கிடக்குறேன்.
போட்டு சரி சரி போடா. தீ அதுக்கு தான் கம்மி பண்ணுங்க.
அப்பா, உங்கள் வீட்டில் சோளம் வாங்கி அவிப்பீங்களா? இந்த மாதிரி சுட வைப்பீங்களா? சுட சு இந்த மாதிரி சுட சுட மாட்டீங்க.
எல்லாம் திருப்பி திருப்பி வைக்கணும்.
தந்தூரி கார்ன்.
Sweet corn.
இதை கொஞ்சம் கீழே வை தம்பி. ம்
முக்கால் வேக்காடு வந்துட்டு இந்த தீயோட கம்மி பண்ணிக்கலாம்.
நல்லா சுட்டாச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இப்போதான் அடுப்பு.
சோளம்லாம் சுட்டெடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்து நாங்கள் சோளத்தை சும்மா சாப்பிட போகிறதில்ல, எலுமிச்சை பழம், மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதில் அதில் தடவி சாப்பிட போகிறோம்.
அப்பா, ஆரம்பி ஆரம்பிங்க பார்ப்போம்.
எடுத்துங்க.
எனக்கு இந்த சோளம்
ஆள் சிறுசாக இருந்தாலும் ஆள் பெருசாக இருக்கிற சோளத்தை தெரிஞ்ச சோளத்தை. ம் ம்
கலந்து விட்டுக்கணும்.
வாவ், ஏ காரமாக இருக்கும் அளவா. அப்பா கலந்தடி கலந்தடிங்க பார்ப்போம்.
ம்
ம்,
மொறு மொறுன்னு இருக்கும் சோளம்.
வேறு லெவலா
ம்
அது லெவலில் இருக்குது,
லெவலா அவ்வளோடா.
லெவல் பெரிய மோட டைலாக்.
ம் ம் அடி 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 அடி.
பேக்க
ம்,
சூப்பராக இருக்கு.
ஹரி முத்த சோளத்தை எடுத்துட்டான் நினைக்கிறேன்.
ம் மொறு மொறுன்னு இருக்கு. முத்து நல்லா பிஞ்சா. அது எலுமிச்சம்பழம் சாறு தான் அதிகமாக வருது.
ம், எனக்கு லெமன் தான் பிடிக்குது.
ம் எப்படி இருக்கு கறியே?
எப்படா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
நம்ம அவிச்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா இதில் உள்ள சத்து அப்படியே இருக்கும். நம்ம அவிச்சு சாப்பிட்றப்போ தண்ணியில எல்லாம் இதோட சத்தெல்லாம் இறங்கிடும். நம்ம சக்கையை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம சுட்டு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இதில் உள்ள சத்து அப்படியே இருக்கும்.
எனக்கு பல்லுன்றனால கழிக்க முடியல. எனக்கு ஹல் ஆடுது.
ஏற்கனவே அதுதான் பிஞ்சு சோளத்தை எடுத்து
ஐயோ பல்லு உடையுது.
என்னது
தனியே சோளம் நினச்சி பல்ல சாப்பிட்றாங்க.
என்னாச்சு? பல்லு பிடிங்கிடுச்சா? ஐயே,
ஏன் எடுக்கல?
சோளம் கடிச்சு பல்லு பிடிங்கிட்டு வந்துட்டப்பா. பேச மட்டும் சரியில்லாமல் வந்திருக்கோ.
இந்த புளிப்பு காரம் அதை கூட இந்த சுட்ட சோளத்தை கூட மொறு மொறுன்னு சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, எல்லாம் வந்து எலுமிச்சம்பழம் சாறு தடவி தடவி சாப்பிட்றோம்.
ம்.
ஹரி
இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஸ்கூல் லீவில் குடும்பத்தோடு உட்காந்து சோளம் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரத்தை சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினா போதும், ஒரு பத்து பதினஞ்சு சோளம் வரும். இது மாதிரி உட்காந்து சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
க கடையில் வந்து அவிச்ச சோளம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வருது ஒரு சோளம். அதே நீங்கள் பச்சை சோளம் வா வாங்குனீங்கன்னா ஆறு சோளம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க.
வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நிறையா சாப்பிட்லாம். நீங்கள் கடையில் வாங்கிங்கன்னா ஒன்று தான் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
எங்கள் பிள்ளைங்க சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
மறக்காம நீங்களும் போய் சோளத்தை வாங்கி சுட்டு சாப்பிடுங்க.